ஒரு ரெண்டு வருஷம் நன்றியா இருப்பாங்க எல்லாமே இன்னைக்கு வந்து கொஞ்ச காலம் அப்படிதான் இன்னைக்கு பாக்குறோம் குடும்ப உறவுகளை கொஞ்ச காலத்துக்கு பிறகு திருப்தி இல்லாத மாதிரிதான் இல்ல மஷா இல்ல பெரும்பான்மையான மக்கள் வாடுறாங்க ஒரு ஆளை கூப்பிட்டு தனி ரூம்ல உட்கார வச்சு உங்க மனைவியை பத்தி சொல்லுங்கன்னா தான் அவர் அழுது புலம்பிடுவாரு இன்னைக்கு அப்படிதான் இன்னைக்கு நிலமை இருக்கு இல்ல மார்ஷா நல்லா பாதுகாத்தவர்களை தவிர இந்த நன்றி கணவன் மனைவி இடத்திலே காட்டப்பட வேண்டும் உங்கள் மனைவிக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது உங்கள் கணவனுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டிய கடமை இருக்கிறது அதை செய்யுங்கள் அவர்களுடைய ரூஹை அல்ல எடுப்பதற்கு முன்னால் யோசிச்சு பாருங்க என்னதான் உங்க மனைவி செய்யட்டும் உங்களுக்கு உங்க மனைவி இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க நினைச்சு பாருங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க கணவன் இல்லாத வாழ்க்கையை நீங்க நினைச்சு பாருங்க மனைவிமார்களே எப்படி இருக்கும் என்ன ஆகும் சொல்லி விதவையாக சென்று கேட்டால் தெரியும் அந்த வாழ்க்கையுடைய அருமை என்னவென்று அந்த வாழ்க்கையில் இதையெல்லாம் நாங்கள் செய்ய நினைத்தோம் ஆனால் செய்ய முடியலையே அவங்க கவலைப்படக்கூடிய விதத்தை அப்ப புரியும் நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த உலகத்துல எந்த அருளும் தெரியாதுல்ல நமக்கு கிடைக்கிற வரைக்கும் ஒண்ணு பெருசா தெரியும் கிடைச்சிருச்சுன்னா அது சாதாரணமா இருக்கும் அப்படியே இல்லையா எல்லாத்துலயும் அப்படிதான் துணியால பிஎம்டபிள்யூ கார் வாங்குறது போறக்கு லட்சியம்னா வாங்கிட்டார்னா அதுக்கு பிறகு என்ன கார் இருக்கோ அதை தான் போவார் அங்க நிக்க மாட்டாரு ஐபோன் செவன் வந்தா செவன் எஸ் பிளஸ் இப்படிதான் போய்கிட்டே இருப்போம் அப்படிப்பட்ட ஒரு ஆசைகளை உணரக்கூடிய காலத்தில் தான் நாம் வாழ்கிறோம் அசுலுல்லாஹி சல்லாஹு அழகிவ செல்லம் அவர்களுடைய வாழ்வில் இந்த குணத்தை பாடமாக படிப்போம் பாடமாக படிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் ரசூல் லாஹி அலைஹி வஸல்லம் செல்லும் மனைவிமார்களில் அதிகமாக நன்றி செலுத்த கடமை உள்ள ஒரு மனைவியை இருப்பார்கள் என்றால் யாராக இருக்க முடியும் யாராக இருக்க முடியும் ஏ அவங்க நபின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு ரசூல்லாவ கல்யாணம் முடிக்கல மத்த மனைவிமார்கள் நுபுவத்துக்கு பிறகுதான் ஆனா ரசூல்ல ஒரு நபீனு தெரிஞ்சவங்க கல்யாணம் முடிக்கல தங்களை விட செல்வத்த கூடுறவங்களும் இல்ல அவங்க ஒரு சாதாரண மக்காவில் வாழ்ந்த ஒரு மனிதர் அவ்வளவுதான் வியாபாரத்தில் நேர்மை குறைஷி குடும்பத்தில் பிறந்தவர் உண்மையாளர் இந்த தன்மைகளுக்காகவே தன்னை ஒரு பெண் ஏற்றுக்கொண்டார் சொல்றாங்க நுபுவத்துக்கு முன்னாடியும் நுபவத்துக்கு பிறகும் வசூலல்லாஹி செல்லல்லாஹு அழைக செல்ல உடைய வாழ்க்கையில் அவர்கள் மரணிக்கும் வரை ஹதீஜா ரதி அல்லாஹ் அவருடைய மரணம் வரை ஒரு சிறந்த மனைவியாக வாழ்ந்து மரணித்தார்கள் ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுடைய மரணம்

அவர்கள் மீது அவர்கள் நான் பட்ட ரோஷத்தை போன்று யார் மேலும் ஏதாவது ஆடுகள் அறுக்கப்பட்டால் கூட அந்த இறைச்சியின் மாமிசங்களை ஹதீஜா ரதி அல்லாஹுடைய மரணத்துக்கு பிறகு அவர்களுடைய தோழிகளுக்கு ரசூல்லா கொடுத்து அனுப்புவாங்க தன் மனைவியை நினைச்சு எப்படி நன்றி உள்ளவர்கள் அவர்கள்

என்னை உண்மைப்படுத்தினால் நான் உண்மையாளர் என்று கூறினாள் எல்லா மக்கள் என்னை பொய்படுத்திய பொழுது மக்கள் என்னை புறக்கணித்த பொழுது ஒதுக்கிய பொழுது அவர்களுடைய செல்வத்தால் என்னை அரவணைத்துக் கொண்டால் அல்லாஹு ரபுல் ஆலமின் எந்த மனைவிமார்கள் மூலமாகவும் கொடுக்காத வாரிசை அல்லாஹ் எனக்கு அந்த பெண்ணின் மூலமாக கொடுத்தான் ஏத செய்யாம இருக்கட்டுங்க உங்களுடைய மனைவிமார்கள் நன்றி செலுத்துறதுக்கு அந்த பெண்ணுக்கு நீங்க நன்றியோட வாழ்றதுக்கு உன்னுக்கு நன்றி செலுத்த வேணாம் சொன்ன கடைசி வார்த்தை அல்லாஹ் எனக்கு மனை பலம் மற்ற மனைவிமார்கள் மூலமாக கொடுக்காத குழந்தை அல்லாஹ் அவர்கள் மூலமாக கொடுத்தான் உங்கள் உங்களுடைய மனைவியின் மூலமாக அல்லாஹ் அப்பின் ஒரு குழந்தையை கொடுத்தால் அது எவ்வளவு பெரிய நேரம் தெரியுமா குழந்தை கிடைக்கிறதுக்கு இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய குழந்தை இல்லாத பெண்கள் போய் கேட்டு பாருங்க ரெண்டு குழந்தை மூணு குழந்தை பெற்று ஒரு பெண் கொடுக்கிறாள்னா சாதாரணமானதா உங்க குழந்தை இல்லாத பெண்களிடத்திலே சென்று அந்த குழந்தை பெருக்க வேண்டும் என்ற ஆசை உள்ளவர்களிடத்திலே சென்று அந்த அருமையை கேட்டு பாருங்க அல்லாஹ் ரபுல் அலமின் உங்களுக்கு ஒரு மனைவியை கொடுத்து இந்த உலகம் அழியும் வரை வாழ்வதற்கு உங்கள் மூலமாக ஒரு வாரிசை அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்தமைக்கு அல்லாவிற்கு நன்றி செலுத்தியதற்கு பிறகு அந்த பெண்ணுக்கு நீங்க நன்றி செலுத்த வேண்டாம்